எலிக்கொல்லி விஷம் உட்கொண்ட பதினான்கு வயது சிறுமி தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட பிளாஸ்மா ஃபெரிசிஸ் எனப்படும் மேம்பட்ட சிகிச்சை முறையால் காப்பாற்றப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டின் டெல்டா பகுதியில் பல துறை முக்கிய சிகிச்சை பிரிவை கொண்ட முதல் மருத்துவமனையான தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் குழு மிகவும் கொடிய எலிக்கொல்லி விஷத்தை உட்கொண்ட பதினான்கு வயது சிறுமிக்கு இரத்த ஓட்டத்தின் சுழற்சியில் இருக்கும் நச்சுக்களை அகற்றும் ஒரு மேம்பட்ட இரத்த சிகிச்சையான பிளாஸ்மா ஃபெரிசிஸ் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த மேம்பட்ட சிகிச்சை முறையால் அந்த சிறுமியின் உயிரை மீனாட்சி மருத்துவமனை காப்பாற்றியுள்ளது. தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனையில் மன அழுத்தத்தில் இருந்த பதினான்கு வயது சிறுமி மிகவும் ஆபத்தானதாக கருதப்படும் மஞ்சள் பாஸ்பரஸை ஐந்து சதவிகிதம் கொண்டுள்ள ரடோல் பேஸ்டை உட்கொண்டார். மஞ்சள் பாஸ்பரஸ் என்பது சயனைடு போன்ற அதிக புரதம் பிணைக்கும் பொருளாகும். மனித உடலில் இருந்து அதை அகற்றுவது ஒரு பெரும் சவால் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால்தான் கிராமப்புறங்களில் எலிக்கொல்லி விஷத்தால் ஏற்படும் இறப்பு விகிதம் அதிக அளவில் உள்ளது. வழக்கமாக விஷம் உட்கொள்ளப்படும் சந்தர்ப்பங்களில் இரத்தத்தை சுத்திகரிக்க சில வகையான டயாலிசிஸ் மேற்கொள்ளப்படுகிறது. இருப்பினும் மீனாட்சி மருத்துவமனை அந்த சிறுமிக்கு ஹீமோடயாலிசிஸ் அல்லது ஈமோ பெர்ஃபியூஷன் போன்று குறைந்த இரத்த அழுத்தம் அல்லது இதய துடிப்பு போன்ற சிக்கல்களை உருவாக்காத பிளாஸ்மா ஃபெரிசிஸ் சிகிச்சையை மேற்கொண்டது. பிளாஸ்மா பரிமாற்றம் என்றும் அழைக்கப்படும் பிளாஸ்மா ஃபெரிசிஸ் இந்த எலிக்கொல்லி விஷத்திற்கு மிக திறம்பட்ட விதத்தில் பலனளிப்பதாக இருக்கும். இது பாதிக்கப்பட்ட இரத்தத்தின் திரவ பகுதியான பிளாஸ்மாவை இரத்த அணுக்களில் இருந்து பிரித்து அதை ஒரு சிறப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி நல்ல பிளாஸ்மா அல்லது பிளாஸ்மா மாற்று கொண்டு மாற்றியமைக்கும் முறையாகும். இச்செயல் முறை சிறுநீரக டயாலிசிஸை போன்றது. இந்த சிகிச்சையை அடுத்து அந்த சிறுமி காப்பாற்றப்பட்டுள்ளார்.
ஆஹ் இது இதுல மாற்று மருந்து இல்லாதனால ட்ரீட்மெண்ட் ரொம்ப மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் திடீர்னு லிவர் சுத்தமா ஃபெயில் ஆகாம இருந்தாலும் ரொம்ப மோசமான விளைவுகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த பர்டிகுலர் உயிரை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதுதான் மெயின் இது. இப்போ இந்த பர்டிகுலர் பாய்சனை.
பண்ணுவோம். ஸோ எல்லாருக்கும் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து அமைய அமையாது. ஸோ அந்த நேரத்தில் நிறைய அவங்களோட லிவரே வந்து திருப்பியும் ரீஜெனரேட் ஆகி அவங்கள அவங்க உயிர் வந்து பாதிப்படையாம காப்பாற்ற பண்ண ஆரம்பிச்சோம்னா அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஸோ முக்காவாசி பேரை நம்ம காப்பாற்ற முடிய நிலைமை இப்போதைக்கு இருக்கு. இது வந்து அட் பிரசன்ட் இருக்கிற மக்களுக்கும் வெளியில், அதாவது ரூரல் ரூரல் ஏரியால இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இந்த பாய்சன் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இதோட போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஈவன் தோ we explain, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கான காரணம் என்னன்றதை கண்டுபிடிச்சு அவங்க சைக்கலாஜிக்கல் ரீஹாபிலிட்டேஷன், அவங்க சைக்கலாஜிக்கலாகவும் அவங்களை ட்ரீட்மெண்ட் பண்றது தான் கம்ப்ளீட்டான. ஸோ இவங்க ஆரம்பத்திலேயே நம்ம பிளாஸ்மாஃபெரசிஸ் பண்ணா அந்த பாதிப்படைகிற நிலைமைக்கு போகாம இன்னும் ஈஸியா ரெக்கவர் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேஷண்ட் வேற எங்கேயோ ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்க ரெக்கவர் ஆகாம போயிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய தப்பான விழிப்புணர்வுகள், தப்பான ஆஹ் இன்னும் போதுமான அளவுக்கு விழிப்புணர்வுகள் விழிப்புணர்வு இல்லாம நிறைய பேஷண்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆகாமே போயிடுறாங்க, சரிங்களா? கண்காணிப்புல வச்சு மானிட்டர் பண்ணணும் பிளாஸ்மாபெரசிஸ் பண்றது. அதுக்கு எங்க இதுல trained qualified critical care physician round the clock வந்து ஐசியூ டாக்டர். இந்த இதுல ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் ரெக்கவர் பண்ணியிருக்கோம் பேஷண்ட்ஸ். ட்ரீட்மெண்ட் இப்போ ரீசெண்ட் பார்த்தீங்கன்னா வித்தின் லாஸ்ட் டூ மந்த்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென்.
சொல்லுங்க சார், இந்த பிளாஸ்மா பெரிசிஸ்னால் அது அது என்ன பர்பஸ்? அது பளிச்சுன்னு வெளியே வெளிப்படுத்துகிற மாதிரி ப்ரீஃபாக
வணக்கம், நான் டாக்டர் செந்தில். இங்கே மீனாட்சி ஐசியூவில் எம்ஐசியூ மெடிக்கல் ஐசியூ மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் ஐசியூ இன்சார்ஜாக இருக்கேன். இப்போது இந்த ப்ரெஸ் மீட் வந்து மெயினாக இந்த ரேட்டால் பேஸ்ட் சம்மந்தப்பட்டமான விழிப்புணர்வு. ஸோ இந்த ரேட்டால் பேஸ்ட் வந்து எல்லோ ஃபாஸ்பரஸ் பாய்சன்னால் வர்றது. இது வந்து லிவர் பாதிப்பு அடையும், டைரெக்டாகவும் பாதிக்கும், செகண்டரி எஃபெக்ட்டும் வரும். ஸோ இது வந்து மெயினாக முன்னாடிலாம் வந்து ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பிளாஸ்மாஃபெரசிஸ் என்ற முறை, அதாவது ரத்த சுத்திகரிப்பு, ரத்தத்தில் இருக்க நீராக நீரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணுறோம், ரீ ட்ரான் ரீட்ரான்ஸ்ஃபியூஸ் பண்ணுறோம் வெளியிலேருந்து எடுத்து. ஸோ அந்த மாதிரி முறையினால் நிறையா பேஷண்ட்ஸை வந்து ரெக்கவர் பண்ண முடியுது, சரிங்களா? இதோட இதுக்கான விழிப்புணர்வு போதுமான அளவுக்கு மக்களிடம் இல்லை. அதனால் அவங்க நிறையா பேர் பி பேஷண்ட்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட்க்கு சரியாக அந்த இனிஷியல் ஸ்டேஜஸில் வரமாட்டேன்றாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் இல்லை போனாலும் ரெக்கவரி ஆக மாட்டேன்றாங்கன்றதும் வர வராமல் போயிடுறாங்க. ஸோ இது இந்த மாதிரி பிளாஸ்மாஃபெரசிஸ் பண்ணால் முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் நம்ம ரெக்கவரி பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது வந்து நம்ம டெல்டா ரீஜியனில் நம்ம ஹாஸ்பிட்டல் த மீனாட்சி ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட் ஜி மெடிக்கல் காலேஜ்லேயுமே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக we are doing plasmapheresis and we are நம்ம இங்கே நிறையா பேஷண்ட்ஸையும் ரெக்கவரும் பண்ணுறோம். ஸோ இதுக்கான விழிப்புணர்வு தான் நமக்கு பேஷண்ட்ஸ்க்கும் வெளி ரூரல் ஏரியாவில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இது விழிப்புணர்வு ரொம்ப ஜாஸ்தி தேவைப்படுது. அதுவும் இல்லாமல் பாய்சன் சாப்பிட்டு மட்டும் அவங்க அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம், பாய்சன்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். பட் எதனால் பாய்சன் எடுத்தாங்கன்றதையும் நம்ம மெயினாக ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ ஒருத்தர் ஒரு ப்ராப்ளம்னால பாய்சன் எடுக்கிறாங்கன்னா மேலும் மேலும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஃபர்தர் ஃபர்தர் அவங்க திருப்பி பாய்சன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கான மனநிலை பாதிப்பு என்ன, எதனால் ட்ரீட்மெண்ட், எதனால் பாய்சன் எடுத்திருக்காங்க, அந்த டிப்ரெஷன்ஸ் ஏன் அவங்களுக்கு ஈஸியாக வருது, ஸோ அந்த அதுக்கு அதை நம்ம ட்ரீட்மெண்ட் அதையும் சேர்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னா ஃபர்தர் அவங்க டோட்டலாக அவங்கள வந்து ஒரு ஒரு ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி.
சார், இது எ- எ- எத்தனை சதவீதம் சார் இது வந்து இதாகும்,
சரி,
ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு?
ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து You Usual அது டோஸ் பொறுத்து, அவங்க எந்த மாதிரியான பேஷண்ட்ஸு, அவங்க லிவர் கண்டிஷன் என்ன, ஆல்ரெடி அவங்க லிவர் பாதிப்பு ஏதாவது இருக்குதா இல்லையா.
dose.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்ஸ்க்கு குறைஞ்சது வந்து ஒரு ஃபைவ் கிராம்ஸ் எடுத்தாலே வந்து பாதிப்படைய, டூ டு ஃபைவ் கிராம்ஸ் எடுத்தாலே பாதிப்படையும். சரிங்களா? இப்போ ஆல்ரெடி அவங்களோட லிவர் பாதிப்படைந்திருக்கு, ஆல்கஹால் எடுத்து அவங்க ஆல்கஹாலோ இல்லை வேறு ஏதாவது உணவுப் பொருட்கள் இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்னால ஆல்ரெடி அவங்க நார்மலான லிவர் இல்லை, இல்லை பை ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருந்தாலும் சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு லிவர் பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரியான பாதிப்பு இருக்கிறவங்க இது கொஞ்சம் டோஸ் எடுத்தாலும் டேஞ்சரஸான எஃபெக்ட் வரும். இப்போ ஒரு சில பேருக்கு அதிக டோஸ் எடுப்பாங்க, பட் அவங்களோட கண்டிஷன்ஸ் ஹெல்த்தியாக இருப்பாங்க. பட் நம்ம ஈஸியாக இந்த இனிஷியல் ட்ரீட்மெண்ட் இந்த பிளாஸ்மாஃபெரசிஸ் எல்லாமே பண்ணாலும் சீக்கிரமாக அவங்க ரெக்கவரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த டோசேஜ் அந்த பேஷண்ட்டோட ஒரு ஒருத்தவங்களோட கண்டிஷன்ஸ் பொறுத்து மாறும். ஸோ இந்த பிளாஸ்மாஃபெரசிஸ் பண்ணுறதுனால நம்ம முக்கால்வாசி பேரை காப்பாற்றலாம்.
சார், இப்போ இதுக்கு முன்னாடி
நம்ம காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து பிளாஸ்மாஃபெரசிஸ்ன்ற அந்த இது ட்ரீட்மெண்ட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக யாரும் பண்ணுறது இல்லை, பண்ணுறதுக்கான அந்த கைட்லைன்ஸ் கிடையாது. சரிங்களா? அப்போ தான் எல்லாத்துலேயும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி இல்லாததுனால we will monitor, அவங்கள மானிட்டர் பண்ணுவோம். ஒன்ஸ் மோசமானதுக்கப்புறம் we will try supporting supportive care. அவங்க ஆர்கன் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். பட் அதுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து ரெஸ்பான்ஸ் கம்மியாக தான் இருக்கும், காப்பாற்றுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ அந்த பிளாஸ்மாஃபெரசிஸ் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் விழிப்புணர்வுகள் ஜாஸ்தியாக ஆக முக்கால்வாசி பேஷண்ட்ஸை காப்பாற்ற முடியும்.
இன்னும் கூட கிராமங்களில் பார்த்தீங்கன்னா சார், பாய்சனில் எலி பாய்சன் சாப்பிட்டா காப்பாற்ற முடியாதுன்னு வழக்கமாக சொல்லுவோம்
இப்போ இந்த சிகிச்சைக்கு முன்னாடி
ஆ அதுதான்.
அது அந்த ஒரு இதுக்காக தான் இந்த இது கொண்டு வரும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியிலேருந்து டாக்டர்ஸ் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்தும் வெளியிலேருந்து ப்ரைவேட் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பாய்சன் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்காங்க, நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம் பார்த்துக்கோங்கன்ட்டு. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகிடுதுன்னா முக்கால்வாசி பேஷண்ட்ஸ் வராங்க, வந்து பயனடைகிறாங்க. இங்கே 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 வந்து அவங்க போதுமான வசதி இல்லைன்னா ஜிஹெச்க்கு அங்கேயும் சொல்லி ஸ்பெஷலாக அவங்க வந்து பிளாஸ்மாஃபெரசிஸ் பண்ணிட்டு காப்பாற்றப்படுறாங்க. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகிடுதுன்னா நடுவில் யாராவது தப்பான ஒரு விழிப்புணர்வு கொடுத்துடுறாங்கன்னா அவங்க என்ன ஆகிடுறாங்கன்னா அவங்க வரமாட்டேன்றாங்க. வராமல் அங்கேயே ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்து அவங்க இதுவான அவங்க டெத் ஆகிடுறாங்கன்றது நியூஸ் நிறையா வருது.
இப்போ இந்த சிகிச்சைக்கு முன்னாடி இறப்பு விகிதம் எவ்வளோ இருந்துச்சு? இப்போ இந்த சிகிச்சைக்கு அப்புறம் இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கா?
இல்லை, அது கிளியரான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து எட் டு ரிலீஸ். சரிங்களா? முன்னாடி ஒரு தோராயமாக பார்த்தோம்னா நம்ம eighty to ninety percent recovery ஆகிறது கஷ்டம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வந்து ரெக்கவர் பண்ண முடியுது.
இன்னொரு ஒரு பிரச்சனை சொல்லுது. அதாவது இந்த இது எலி பேஸ்டில் வந்து சார் நாலு நாள் அஞ்சு நாள் ஒன்றுமே வெளியே வெளியே தெரியாது சொல்கிறாங்க சார். அது கொஞ்சம் நம்ம சொல்லிட்டாங்க.
இல்லை, அது அதான் நாலஞ்சு நாள் வரைக்கும் அது எதுவுமே தெரியாது. அவங்க எதுவுமே சாப்பிட அவங்க எலி பேஸ்ட் எடுத்துட்டு அந்த பாய்சன் எஃபெக்ட் தெரியாது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வய வ- வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம் வரும். அதுக்கப்புறம் மஞ்சக்காமாலை வரும், கண்ணெல்லாம் மஞ்சள் ஆக ஆரம்பிக்கும். இவ் அதுக்கப்புறம் அவங்க மயக்கமாக ஆரம்பிப்பாங்க, மூச்சு திணறல் வரும், அப்புறம் சடனாக டெத் ஆகிடுவாங்க. இதான் இந்த பாய்சன் எடுத்தால் நடக்கிறது, சரிங்களா? அந்த இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்து நம்ம பிள இப்போ அவங்க தெரிஞ்சிருச்சு, அவங்க எடுத்துட்டோன்றதை சொல்லிட்டாங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் அந்த பிளட் டெஸ்ட் மூலயமா அவங்க உள்ளார இருக்கிற அஹ், உ- எலும்பு மஞ்சள் அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகும், போன் மேரோ போன் மேரோ அஃபெக்ட் ஆகும், லிவர் அஃபெக்ட் ஆகும், லிவரோட தன்மைகள் மாறும், அதோட லெவல்ஸ்லாம் மாறும், லிவர் ஃபங்க்ஷன்ஸோட லெவல்ஸ் மாறும். அதை இனிஷியலாகவே நம்ம கண்டுபிடிச்சோம்னா, இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே கண்டுபிடிச்சோம்னா நம்ம சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தா சீக்கிரமாக அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மோசமானதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தோம்னா the recovery time will prolong. So அவங்களோட காஸ்ட் ஆஃப் ரெக்கவரி, அவங்க அவங்களுக்கு யூஸ் பண்ணுற ரிசோர்ஸஸ் எல்லாமே ஜாஸ்தி ஆகும். ஸோ
இதுக்கு எந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்கிறீங்க கிராம கிராம பகுதியில்?
இதுக்கு மெயின் வந்து இனிஷியலாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் அவங்க மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு பிளாஸ்மாஃபெரசிஸ் பண்ணால் டெஃபினட்டாக அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
Thanks.
அந்த பிளாஸ்மாஃபெரசிஸ் வெளியில் அவங்க அந்த இது இப்போ நிறைய இடத்துல பண்ண மாட்டேன்றாங்க பண்ண மாட்டேன்றாங்க இல்லை, வசதிகள் இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா இது நாள் வரைக்கும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, இது சாப்பிட்டா அவ்வளோதான், அவங்க டெத் ஆகிடுவாங்க, இல்லை அவங்களை காப்பாற்ற முடியாது, இதுக்கு வந்து அஹ், வேற எதுவும் ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்ற ஒரு விழிப்புணர்வு தான் இது வரைக்கும் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இது பண்ணணும். மெயினாக இந்த பாய்சனுக்கு வந்து மாற்று மருந்தோ விஷமுறிவு மருந்தோ கிடையாது. இது செகண்டரி எஃபெக்ட்னால லிவர் பாதிப்படையுது. ஸோ அதை வந்து நம்ம ஆஹ், க- அந்த லிவரை வந்து நம்ம சேஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த பிளாஸ்மாஃபரசிஸ் பண்ணி அந்த மெட்டபலைட்ஸ் எல்லாம் டைம் டு டைம் கிளியர் பண்ணுறோம்.
Okay sir.
Thank you.